வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே அண்ணாமலை முத்துக்கிட்ட சொல்லிவிட்டு கிராமத்துக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே போய் அம்மாட்ட நடந்ததை சொல்கிறாங்க. விஜயா பேரில் உள்ள வீடை வந்து ரோகிணி தேவையில்லாத ஒரு ஆள்கிட்ட பத்திரத்தை கொடுத்து அது வீடு நம்மளிருந்து போகுது மாதிரி ஆகிப்போச்சுமா. அவர்கிட்ட ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கேன். உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை நான் தந்துட்டு வீட்டை மீட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கேம்மா. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. பேங்க்கில் லோனுக்கு ரெடி பண்ணேன். அங்கே ரெடி பண்ணையில் கொஞ்சம் பணம் கம்மியாக தான் கிடைக்குதுமா அப்படிங்கும்போது, ஏன் அண்ணாமலை உனக்கு வர வேண்டிய வர வேண்டிய சொத்து கிராமத்தில் இருக்குது, அதை பேசாமல் நம்ம கொடுத்துட்டு அதை வாங்கினா வாங்கிக்குவோம், இல்லையா கிராமத்தில் உள்ள சொ சொத்தே நம்மளுக்கு போதுமானது அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, விஜயா வந்து ஒவ்வொரு வாட்டியும் பெருமையாக சொல்லுவாள், இது எங்கள் அப்பா எனக்காக கொடுத்தப்பட்ட வீடு, என் வீடு என் வீடுன்னு சொல்லுவாள். அந்த வீடு அவளுக்கு இல்லாமல் போயிருமோன்னு சொல்லி சாப்பிடாம வைக்காமல் கிடக்காமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜயாவை நான் அப்படி பார்த்ததே இல்லைம்மா. விஜயா ரொம்ப கம்பீரமாக இருப்பாள். என் வீடு என் வீட்டில் யார் இருக்கணுமோ இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருப்பாள். உங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த விஜயாவை இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத ஒரு வாரத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு பத்திரத்தை வச்சுருக்கிறவர் சொல்லிட்டு போகிறாரு. அதனால் கஷ்டமாக இருக்குமா. விஜயா மேலே எனக்கு ஆயிரம் கோபம் உண்டு, உங்களுக்கும் இருக்கலாம். ஆனாலும் இந்த விஷயத்தில் விஜயாவை அப்படி பார்க்க முடியலம்மா அப்படிங்கும்போது, டேய் அவள் ஒத்த பிள்ளை, ரொம்ப செல்லமாக வளர்ந்தா, அதனால் கொஞ்சம் அடம் பிடிக்கிற குணம் சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. வேற எங்கேயாவது கல்யாணம் முடிச்சு கொடுத்தா கண்டிப்பாக இவ கஷ்டப்பட்டுருவா அப்படின்னு சொல்லி தான் பக்குவமான உனக்கு நான் அவளை கல்யாணம் முடிஞ்சு பண்ணி வச்சேன். இதுதான் உண்மை நிலை. என்ன அதனால் அவள் இனிமேலும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ நினைக்க, நானும் அம்மாவும் அப்படி தான் நினைப்பேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு சொத்தை நம்ம கொடுத்துப்புட்டு என்ன செய்யலாம், வீட்டை மீட்டுடலாம், பயப்படாத அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ மீனா சென்னையிலேருந்து கால் பண்ணுறாங்க. மாமா கிராமத்து சொத்தை ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டால் அது நம்ம பூர்வீக சொத்து. கிட்டத்தட்ட நீங்களே சொல்லுவீங்க, ஆள் ஆள் தலைமுறையாக வந்துட்டுருக்கு, வழி வழியாக வந்துட்டுருக்கு, ஏழாவது தலைமுறை நம்ம அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு மாமா இது பண்ணணும், ரோகிணி வந்து தெரியாத்தனமாக பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படிங்கும்போது இப்படி பண்ணிட்டாலாம்மா, வீட்டையும் சங்கடப்படுத்திட்டாளே, அவளும் உள்ளே போய் தேவையில்லாத வேலைலாம் பார்த்துட்டாளே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசுகிறாங்க. அப்போ முத்து ஃபோனை வாங்கியப்பா, நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டாம், சொத்து பத்து எதுவும் கொடுக்க வேண்டாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீனாவுக்கு ஒரு பெரிய ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, ஒரு பெரிய நடிகர்ப்பா, அவர் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிக்கார், அவர் வந்து பெரிய மாநாடு ஏதோ நடத்தணுமா, அதனால் அதில் டெக்கரேஷன் வேலை பண்ணணும் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுதாரு. சொல்லும்போது அந்த ஆர்டரை வந்து புது ஆள் நல்ல புது மாடலாக வந்து டெக்கரேஷன் பண்ணுறவங்க யார்ட்டையா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாடலை வந்து நெட்டில் பார்த்துருப்பார் போல் அந்த நடிகர். பார்த்துட்டு இது ரொம்ப சூப்பராக இருக்குது, இது யாராக இருந்தாலும் பரவாயில்ல இவங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நம்மளை தேடி வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்கப்பா அவங்க மேனேஜரு. அந்த வேலையை தான் மீனா செய்ய போகிறா. அதுக்கு எழுபத்தஞ்சி லட்ச ரூபா பேசியிருக்கோம்பா. எப்படின்னாலும் நம்மளுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கிடைக்கும்பா, கண்டிப்பாக நம்ம வீட்டை மீட்டுடலாம் அப்படிங்கும்போது டேய் அண் முத்து, அப்போ அதுக்கு பணம் போடணும்ல அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, எப்படியும் ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்ச ரூபா நம்ம கையிலேருந்து செலவு பண்ண வேண்டியிருக்கும்பா. அப்படி பண்ணாதான்ப்பா மீதியெல்லாம் பொருள் தருவாங்க. எல்லாமே வந்து நாங்கள் ரெடிமேடு பூ வச்சு தான்ப்பா பண்ணுறோம். ஏன்னா அந்த மேடையை பொறுத்த மட்டும் பெரிய மேடை, நிறைய இடம் இருக்குது. அதனால் வந்து பூவை கட்டிக்கிட்டுலாம் இருக்க முடியாதுப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியா, உங்களுக்கு பன்னெண்டு பதிமூணு லட்சம் தேவைப்படுதோ, நான் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா ரெடி பண்ணி தரேன் முத்து அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இருக்கட்டும், அதுக்கு நான் பேசாமல் வந்து எனக்கு தெரிஞ்ச முருகேசன்கிட்ட நான் கேட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அடுத்தவங்ககிட்ட ஏன்டா கேட்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்பா தாரேன் அப்படின்னு. இல்லைப்பா அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்கட்டும், முருகேசனுக்கு எனக்கு ஒரு டீல் இருக்குது, அவருக்கு நான் இவ்வளோ நாள் உதவி பண்ணிருக்கேன், அவர் உனக்கு ஏதாவது ஒன்றா கேளுன்னு சொல்லியிருக்கிறாரு, அதை நான் வந்து இந்த பைசா வந்தோடனே கொடுத்துருவோம்பா அப்படிங்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. என்ன நம்மளை என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஏம்மா சொத்தெல்லாம் வைக்க வேண்டாம்னு சொல்லி மீனா முத்துன்னு சொல்லுதாங்க. மீனாவுக்கு பெரிய ஒரு டெக்கரேஷன் வேலை ஒன்று வந்திருக்காங்க. அதை வந்து அவங்க செஞ்சு அந்த பணத்தை வச்சு வீட்டு பத்திரத்தை மீட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, இந்த அண்ணாமலை முத்து நம்ம வீட்டு பிள்ளை, எங்கேயோ இருந்து வந்த மீனா அவன் வீட்டை தூக்கி நிறுத்தாளப்பா. அந்த விஜயா வந்து என்ன தான் அந்த மீனாவை மருமக இல்லைன்னு சொன்னாலும் விஜயாட்ட வர கண்ணீரை அவளால் தாங்க முடியுதா? தாங்க முடியல. அதான் ஊருக்கு கொடுத்தா தனக்கு தானாக வந்து சேரும்பாங்க. அது மாதிரி அவங்க தங்கிறதுக்கு ரூம் கட்டணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அதை விட இந்த வீடு வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்காங்க. அதுபோக அந்த வீடு அத்தை வீடாக இருக்கணும்னு நினைக்கி அந்த பிள்ளை. இதுதான் உள்ளது. அண்ணாமலை, நம்ம எல்லாருமே கிளம்பி போகலாம். மீனா வேலைக்கு என்ன உதவி செய்யணுமோ நம்ம செய்யலாம். அந்த வீட்டை திருப்பணுங்கிறதுக்காக இல்லை, இந்த வீட்டை திருப்பணும்னு அந்த பிள்ளை நினைக்கல. அந்த பிள்ளை எண்ணத்துக்கு நம்ம கூட இருக்கணும். அண்ணாமலை உடனே கிளம்பலான்னு சொல்லி அண்ணாமலையும் பாட்டியும் கிளம்பி வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்தோடனே என்ன பாட்டி திடீர்னு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லைடா மீனாவுக்கு பெரிய வேலை வந்திருக்குன்னு சொல்லுதீங்க, ஹெல்ப் பண்ணணும், பணம் வேணும்னா என்கிட்ட வாங்கிக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லி அங்கங்கே அலையுதாங்க. அப்போ ஒரு இடத்துல முத்துக்கு பணம் கிடச்சிக்கிட்டுது. எங்கே கிடச்சிக்கிட்டுது அப்படின்னா, இந்த சிந்தாமணியுடைய வீட்டுக்காரரு அதை கொடுத்து உதவுதாரு. அப்போ சிந்தாமணி வீட்டுக்காரர் கூப்பிட்டு சொல்லுதாரு, ஏம்மா இந்த தொழிலில் நீ பெருசாக வரணும்னு நினச்சேன், நீ வந்துட்டம்மா.
நான் எங்கே விசாரித்தாலும் உன்னை மாதிரி யாருமே பண்ணல, ரொம்ப சூப்பராக அந்த பொண்ணு பண்ணுது, குறைஞ்ச இதில் ரொம்ப தரமாக பண்ணி கொடுக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதே பேரோட கம்பீரமாக நட அப்படின்னுட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே சிந்தாமணி வந்துடுறாங்க. யோ அப்படிங்கிறாங்க அந்த ஃபைனான்சியரை பார்த்து. உடனே என்ன என்ன இவர் பார்த்து யோகுங்க அப்படிங்கிறாங்க. உனக்கு என்ன, அவர் என் புருஷன், நான் அப்படி தான் பேசுவேன், நீ எப்படி இவருக்கு பணம் கொடுக்கலாம் வைக்கலாம் அப்படிங்கும்போது, சிந்தாமணி உன் செயல்பாடு சரியில்லாமல் தான் நானும் என் பிள்ளையும் தனியாக இருக்கோம், சரியா? இப்போ புதுசாக தொழில் பண்ணி ஜெயிக்க அந்த பிள்ளை வந்து ஜெயிக்கட்டும் அப்படிங்கும்போது, இல்லை நீங்கள் பணம் கொடுக்கக்கூடாது, இந்த வேலையை இந்த மீனா செய்யக்கூடாது, இந்த வேலையை இவ செய்யலைன்னா பெரிய பிரச்சனையாகும், பிரச்சனை ஆச்சுன்னா இவங்களுக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதை நீ சொல்லாத, நான் கொடுக்க தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. ஐயா இவங்க பேசுறது எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. எப் ஏம்மா இவளை தான் முதல்ல கல்யாணம் முடிச்சிருந்தேன், அதுக்கப்புறம் இவளோட செயல்பாடு சுத்தமாக சரியில்லை, இவ பண்ணுற தொழில் வந்து டெக்கரேஷன் வேலையில் இவளை தவிர வேறு யாரும் வளரக்கூடாதுன்னு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறா. யாரெல்லாம் வில்லங்கம் பண்ணுறாங்களோ அந்த வீட்டெல்லாம் விலைக்கு வாங்கி ரீசேல்ஸ் பண்ணுறா. இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்க்குறவங்க எல்லாமே என்கிட்ட குறை சொல்கிறாங்க, எனக்கு அது சரியாக படலை. அதனால் என் பிள்ளைய தூக்கிட்டு நான் தனியாக வந்து வளர்த்துக்கிட்டு நல்ல மாதிரி இருக்கேன். என்ன இவ வந்து தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ நல்லா பண்ணுமா, உனக்கு என்ன உதவினாலும் நான் பண்ணுறேன், உனக்கு எவ்வளோ பணம்னா என்கிட்ட வந்து கேளு, அஞ்சு பைசா நீ வட்டி தர வேண்டாம், அது போக நீ எப்போனாலும் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. யோ உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ போய்ட்டு வா போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. ஏய் மீனா, என் புருஷன்கிட்டே பணத்தை வாங்கி தான் நீ வந்து ஜெயிக்க பார்க்கியா, நான் உன் வீட்டில் ஒரு ஆள் வச்சேன், நீ என் வீட்டில் ஒரு ஆள் வைக்கியா அப்படிங்கிறாங்க. உடனே உங்களை மாதிரி நான் யாரையும் கெடுக்கணும்னு நினைக்கலைங்க, எனக்கு ஒரு ஆள் வந்து ஃபோன் நம்பரை கொடுத்துங்க அனுப்பி விட்டாங்க. அவரை பார்த்தேன், நல்ல மனுஷன் தான் இருந்தார். ஒரு வாட்டி வாங்கினேன், கரெக்டாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் கரெக்டாக அவருக்கு நான் செஞ்சிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சிந்தாமணிக்கு சரியான கடுப்பாகுது. இந்த மீனா வேலையை எப்படியாவது கெடுக்கணுமே அப்படின்னு சொல்லி மாஸ்டருக்கு கால் பண்ணி பேசணும்னு சொல்லி பேசுகிறாங்க. மாஸ்டர் எப்படியாவது அந்த மீனா வேலையை கெடுக்கணும் அப்படிங்கும்போது, சிந்தாமணி நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க, என் மருமக வேலையை கெடுக்கணுமா இருந்தால் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்னது மருமகளா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சிந்தாமணி, என் வீடை வந்து என் ரோகிணி ரோகிணின்னு சொல்லிட்டு என் மூத்த மருமகளை தலையில் தூக்கி வச்சு ஆடினோம்ல, அவகிட்ட தான் பத்திரத்தை கொடுத்தேன். அவள் தேவையில்லாமல் ஒரு ஆள்கிட்ட வந்து கொடுத்து என் வீட்டே முங்குற அளவுக்கு பண்ணிட்டா. இப்போ அதை மீட்கணும்னா அந்த மீனா பெரிய வேலை செஞ்சாதான், அதனால் அவளை வேலை செய்ய விடுங்க, அவளுக்கு இடைஞ்சல் பண்ணாதங்க அப்படிங்கிறாங்க. என்ன விஜயாம்மா, உங்கள் வீட்டு பத்திரத்தை தானே மீட்கணும், நான் வேணால் மீட்டு தரேன், நீங்கள் பைய கொடுங்க, ஆனால் வந்து இந்த மீனா வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் சிந்தாமணி அம்மா, உங்கள்கிட்ட நான் வாங்கினா திருப்பி தரணும்ல, அதுக்குள்ளே வழி வாய்ப்பு என்கிட்ட இல்லை. என்ன இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. மனோஜும் வந்து ரொம்ப கடத்தில் கிடக்கான், அதனால் வாய்ப்பு இல்லை.
என் மருமக பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. என்ன மாஸ்டர் மருமக பாசம் கூடுது அப்படிங்க. அதெல்லாம் இல்லை, என் வீடு எனக்கு வரணும், அதுக்கு யார் உதவி பண்ணாலும் நான் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இனிமேல் பட்டு நம்ம வந்து இந்த மாஸ்டரை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வேலையிலேருந்து இந்த மீனாவை காலி பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணலாம், யார் இந்த முத்துக்கு மீனாவுக்கு எதிராக இருக்கா அப்படின்னு சொல்லி விசாரிக்கையில் சிட்டி பேர் வருது. சிட்டிகிட்ட போகிறாங்க. சிட்டி எப்படியாவது இந்த மீனா தொழிலை கெடுக்கணும், இந்த முத்து பண்ண தொழிலை கெடுக்கணும் அப்படிங்கும்போது நான் அது பல வாய்ப்புகளை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஒன்றும் நடக்கலை. எனக்கு எதிராக இது பண்ணி நான் இப்போ வந்து உள்ளே வேறு போயிட்டு வந்திருக்கேன். அந்த ரோகிணி உள்ளே கிடக்காங்க, ரோகிணி வேறு வெளியே எடுக்கணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் நீ எடுக்க வேண்டாம், இப்போ அந்த முத்து மீனாவையும் ஏதாவது பண்ணி அந்த வேலையை நிப்பாட்டணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை மேடம், அங்கே போகிற வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அங்கேருந்து பொருள் போனால் தானே பண்ணுவாங்க, எந்த ஸ்டாண்ட்லேயுமே வண்டி போகாத அளவுக்கு நீங்கள் பண்ணுங்க. அங்கே அந்த ஸ்டாண்டில் வண்டி போகாத அளவுக்கு பண்ணுதாங்க. அப்போ முத்துக்கு என்ன செய்யனே தெரில. மேடைக்கு அதாவது மாநாடு நடக்கக்கூடிய இடத்துக்கு அந்த பூக்களை கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு பண்ணுதாங்க. ஒரு வண்டியும் கிடைக்க மாட்டேங்குது லோடு கொண்டு போவேன். அப்போ என்ன செய்யணும்னு வந்துட்டு இருக்கும்போது இன்னொரு கட்சி அரசியல் தலைவர் ஒரு நல்ல பழக்கம்ல, அவர் ஃபோன் பண்ணி தலைவரை வண்டி வேணும் அப்படிங்கிறாங்க. முத்து உனக்கு வண்டி தரதை பற்றி பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எதிராகவே அவன் கட்சி தொடங்குறான், அவனுக்கு நீ வந்து மாநாட்டுக்கு ஒரு வேலையை எடுத்து அதுக்கு செய்யணும்னா நான் எப்படிப்பா வண்டி கொடுக்க முடியும், அது எனக்கும் கெட்ட பேர் ஆயிரும், ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கும்போது முத்துக்கு ஒன்றும் ஓடலை. இந்த வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தா தானே வீட்டு பத்திரத்தை மீட்க முடியும், மீட்டு அம்மாட்ட கொண்டு கொடுக்க முடியும், அம்மாவை சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியும், என்ன செய்யனே தெரியலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்து மீனாவுக்கு என்ன பண்ணணுன்னு ஒன்றும் புரியலை. அப்புறம் தான் யோசிக்காங்க. கிராமத்தில் தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வாங்க வைங்க அப்படிங்கிறாங்க. அப்போது நிறைய வண்டியில் பொருட்களை ஏற்றுறாங்க. அப்போ சிந்தாமணி தெரிஞ்ச அரசியல்வாதிகள் தெரிஞ்ச அதிகாரிகள்லாம் பிடிச்சி இந்த மாதிரி போகிற வண்டியில் பூரா என்ன செய்யணும், நீங்கள் ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டணும், உங்களுக்கு எவ்வளோ காசு வேணும் தரோம்னு சொல்லி எல்லாம் செட் பண்ணிடுறாங்க. அங்கே பணத்தை கொடுத்து அங்கங்கே வண்டி நிற்குது. நின்றோடனே ஒரு பொருளும் போகலை. என்ன பண்ணுறது, எல்லா வண்டியுமே இப்படி ஆகுதே, எல்லாம் சிந்தாமணி வேலை தான், இப்போ நம்ம சிந்தாமணிட்டு வீண் பண்ணிட்டு தான் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிராமத்தில் ஒரு சாலுக்கு ஃபோன் பண்ணி மாட்டு வண்டியை கொண்டு வாங்க, இதை நிப்பாட்ட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி மாட்டு வண்டியில் போகிறோம் பொருளை கொண்டு வந்து அவ்வளவும் ஸ்டேஜுக்கு போட்டு சேர்த்துடுறாங்க. அங்கே வேலையாட்கள் ஒரு வண்டி விடக்கூடாது விடாங்கன்னு மாட்டு வண்டியிலே ஏற்றி கொண்டு அவ்வளோ இடத்துலையும் கொண்டு விட்டுருதாங்க.
அருமை அருமை அருமை, மிகவும் அருமையாக இருக்குது.
வேலைகள் ரொம்ப சிறப்பாக நடக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வீடியோ எடுத்து போடுறாங்க. இந்த காலத்தில் மாட்டு வண்டி வேணும்னு பேசுகிறாங்க.
தமிழ் பண்பாடு தமிழ் பண்பாடு தான், ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுபோக வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. ஸ்டேஜில் பயங்கரமாக இருக்குது அந்த டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே சூப்பராக வந்துடுது. இதை பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப பாராட்டுறாங்க, வெகுவாக பாராட்டுறாங்க. நிகழ்ச்சி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. நடந்த முன்னாடி அது பேசப்பட்ட பணத்தோட கூடவே கொடுக்காங்க. அதில் வாங்கின கடனத்தை கடனை மீனா ரொம்ப தெளி தெளிவாக கொண்டு அந்த ஃபைனான்சியர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏம்மா கடன் வாங்கி எப்போனாலும் என்கிட்ட வா, கடன் நினைக்காதம்மா, எனக்கு ஒரு பிள்ளை தான், ஒன்றையும் நான் இன்னொரு பிள்ளையா நினைக்க எந்த நேரத்தில் நான் தாரம்மா, இந்த சிந்தாமணியை எதிர்த்து நீ தொழில் பண்ணதுலேயே எனக்கு பெருமை தான், சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க. ஐயா உங்களை மாதிரி யாரும் வராதுயா, அவங்கவுங்க வீட்டம்மா ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்கள எதிர்த்து எனக்கு தொழில் பண்ணதுக்கு முதல் தரீங்களையா, இதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது, ஏம்மா உன் இளம் வயசில் தன்னம்பிக்கையாக நீ வந்து எந்திரிச்சு வரல, அதுக்கு என்னால் முடிஞ்ச உத்வேகத்தை நான் தரணும்ல, ஏன்னா அதுவும் நேர்மையான வழியில் போகிறேன், அப்போ நான் உன்னோட பயணிக்க தானே சரி, எனக்கும் நேர்மை தான் பிடிக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ வீட்டில் வந்து கிடைச்ச பணத்தை சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ முத்தை கூப்பிட்டுக்கிட்டு ஏங்க வாங்க அந்த பத்திரத்தை மீட்டு வந்துடலான்னு சொல்லி பத்திரத்தை போய் மீட்டுறாங்க. மீட்டுக்கு வீட்டுக்கு வந்து என் மாமா எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவும் வராங்க. அத்தை இது உங்கள் வீடு, என்றைக்குமே இது உங்கள் வீடு தான் அத்தை, உங்களுக்கு பிடிச்சமான செயல் மட்டும்தான் அங்கே நடக்கும், உங்களுக்கு பிடிச்சமான தான் அந்த வீட்டில் இருப்பாங்க, இது உங்கள் வீடு அத்தை அப்படின்னு சொல்லி பத்திரத்தை கொடுக்காங்க. விஜயாவுக்கு தன்னை அறியாமையே அழுக வந்துடுது. ஏன் அப்படின்னாக்கா, இந்த மீனா அந்த வீட்டு மருமகளே கிடையாது, அவளாம் எனக்கு ஒரு மருமகளாக, அவள் தரம் என்ன என் தரம் என்ன, எனக்கு வசதி என்ன அவளுக்கு வசதி என்ன, இந்த முத்து படிக்கவே இல்லை, என் பையன் மனோஜ் படிச்சிருக்கான், ரவி படிச்சிருக்கான், ரவி ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்லாம் பேசிட்டு இருந்த விஜயா ஒன்றுமே செய்ய முடியாமல் தோண்டு தான் வீடு தனக்கு வருமா, இல்லை அவரே எடுத்துப்பாரா, இல்லை அவ்வளோதான் இந்த வீட்டை விட்டு நான் போகணுமா, இந்த விஜயா நான் கெத்தாக அந்த வீட்டில் இருந்துட்டேனே இவ்வளோ காலம் அப்படி இப்படின்னு பயங்கரமான சிந்தனையில் இருந்திருக்காங்க. இந்த மீனா அந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு கொடுத்த உடனே சுத்தமாக முடியலை, அவங்கள அறியாமல் அழுகை வந்துடுது. மீனாவை கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப நன்றிம்மா, நான் உன்னை என்னமோ நினச்சேன், நீ அதுக்கு இல்லை வே மேலம்மா, உன் தொழிலை நான் வந்து ஏகப்பட்ட வாட்டி கெடுத்துருக்கேன், அதெல்லாம் நீ பார்க்காம என் வீடை எனக்கு மீட்டு கொடுத்துட்டோம்னா நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற. அத்தை என்னத்தை சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அத்தை, நீங்கள் வந்து தொழிலை வந்து நான் செய்கிறத வந்து மறிக்கையில் தான் ஓ நம்ம அடுத்தாப்புல இதை தாண்டி நம்ம என்ன செய்யணும்னு யோசிச்சிருக்கேன் அத்தை, அதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க, நான் அப்படிலாம் ஒன்றும் நினைக்கல அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா உன் குணம் யாருக்கும் வராது, சிந்தாமணி நானும் சேர்ந்து உன் தொழிலை வந்து கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ அத்தனை வழியும் பார்த்தோம், ஆனால் நீ எல்லாம் அதெல்லாம் தாண்டி அசால்ட்டாக என்ன செஞ்சிட்ட, ஜெயிச்சிட்டம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை பார்த்த நாச்சியார், பார்த்தியா விஜயா, நீ என்ன பண்ணாலும் சரி தான், உன் மருமவா நீ நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பா, அதுதான் மீனா என்ன அப்படிங்கிறாங்க. உண்மை தான் அத்தை, நான் தான் தப்பாக நினச்சிட்டேன் அப்படிங்கும்போது, அத்தை நான் சொல்லுதுன்னு தப்பாக நினைக்காதீங்க, ரோகிணி நம்ம வீட்டு மருமக தான், அவளை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கும்போது, இல்லைம்மா அவள் வேண்டாம், நீ தெரிஞ்சு பணக்கார ஏழை பிள்ளை இல்லை ஏழை பிள்ளைன்னு வந்த, ஆனால் அந்த வீட்டை நல்லாவே பார்த்துக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிடாமல் பேசினாலும் அந்த வீட்டை நல்லாவே கோப்பாக பார்த்துக்கிட்டேன், ஆனால் அந்த ரோகிணி என்ன ஏமாற்றி இந்த குடும்பத்தை ஏமாற்றி பெரிய பணக்காரி, நான் மலேசியாக்காரி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்தான். ஆனால் எல்லாமே பொய். அதனால் இந்த வீட்டுக்கு நம்ம உள்ளெடுக்கிறது சரியாக வராது அப்படிங்கும்போது இல்லத்தை ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த வீட்டில் உள்ளவங்க அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மீனா முத்து, நீங்கள் இந்த வீட்டு பத்திரத்தை மீட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இந்த விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டாம். ரோகிணி வந்து வரணுமா வேண்டாம்னு அம்மாவும் நானும் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் மனோஜ், இப்போ தாண்டா வீட்டில் நல்ல நிலை மாறுது, நல்ல நேரம் வந்துட்டுருக்கு, இப்போ நீ இப்படி பேசாத, என்ன உன் கடனெல்லாம் ஓரளவு அடைஞ்சிருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, அது நீனே அடைச்சிருவ, எனக்கு தர வேண்டிய பணத்தை நீ தர வேண்டாம், அதுக்கு கைமாறா ரோகிணி கூட வாழ்டா, நல்ல மாதிரி இரு, ரவியும் முத்துவும் உன்ட பணத்தை கேட்க மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் மனோஜ் ஆமாடா பணம் நீ எப்பா கொடுக்க வேண்டான்னு முத்து சொல்கிறாரு, ரவியும் சொல்கிறாங்க. அப்போ தான் மனோஜுக்கு தெம்பாக இருக்குது. விஜயம்மாவும் ஒரு மாதிரி இருக்குது. அப்போ அம்மா இவங்களாம் சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. டேய் உன் விருப்பம்டா, என் கூட வாழுதும் வாழாதும் உன் விருப்பம், நான் நான் அவன்கிட்ட அத்தையாக பேச மாட்டேன் அப்படிங்கும்போது விஜயா, எல்லாம் முடிஞ்ச பிறகு ஏன் வீம்பு பண்ணிகிட்ருக்க, எல்லாம் நம்ம பிள்ளைகள் தான் விடு, நம்ம காலம் வாழ்ந்து முடிச்சிட்டோம், அவங்க வாழட்டும். எனக்கு இன்னும் கொஞ்ச நாளில் அறுபதாவது வயசு வந்துடும். அறுபதாவது பிறந்த நாள் கொண்டாடும் போது பேரனோ பேத்தியோ இல்லைன்னா அது நல்லா இருக்காது, அது நம்ம மனசுக்கும் நல்லா இருக்காது, அது உள்ள நிலையும் அதுதான். அதனால் அவங்க சேர்ந்து இருக்கட்டும். ரெண்டாவது அவன் தான் மூத்த பையன், அவன் வகையில் நம்மளுக்கு ஏதாவது வரணும். நீ வீம்புக்கு வேறு பொண்ணு அவனை பார்க்க வைக்கணும்னு பேசினாலும் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. அதனால் அந்த பிள்ளையை வெளியே எடுக்கக்கூடிய வழியை பார்க்கலாம் அப்படின்னுட்டு இருக்கும்போதே ரோகிணி அம்மா வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ரோகிணி அம்மா என்ட்ரி கொடுத்து ஆட்டையை கலைக்காங்க. இங்கே எல்லோரும் முழிக்காங்க. கிறிஸ்தும் கிறிஸ்து பாட்டி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கிறிஸ்துவா அப்படின்னு சொல்லி தூக்கும்போது எல்லோரும் என்னை மன்னிக்கணும், என் பொண்ணையும் மன்னிக்கணும், என் பொண்ணால் தான் இந்த வீடு ஏலம் கொடுத்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கும்போது எல்லோரும் என்ன இப்படி சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணால் என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. நீங்கள் ரோகிணி ரோகிணின்னு சொல்கிறது என் பொண்ணு தான் அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஒன்றும் ஓடலை. என்னம்மா நீங்கள் நாங்களே ரொம்ப குழப்பத்தில் இருக்கும்போது குழப்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே இல்லைம்மா நான் உள்ளதான் சொல்ல வந்திருக்கேன், உங்கள் வீட்டில் மருமகளாக ரோகிணியாக இருந்தது என் பொண்ணு தான், அவள் பேர் ரோகிணி கிடையாது கல்யாணி. அவள் வந்து மாப்பிள்ளை மனோஜை விரும்பிட்டான். விரும்பினோடனே தான் கடந்த கால வாழ்க்கையை மறைச்சி எல்லாத்தையுமே செஞ்சிட்டான். இதான் உள்ளது. ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், இன்னொரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய்ன்னு சொல்லி ரொம்ப பொய் சொல்லிட்டான். அதனால தான் சிட்டி கூட சேர்ந்து இப்படிலாம் பண்ணிட்டான். அவளை நீங்கள் மன்னிக்கணும், மன்னித்து ஏற்றுக்கணும் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு மறுபடியும் கோவம் வந்துடுது. ஏங்க உங்கள் மரும உங்கள் மகா பண்ணதே தப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கோம், இப்போ வந்து மறுபடியும் இப்படிலாம் பண்ணியிருக்கான்னு சொல்கிறீங்க, ஏற்றுக்கிட்டே முடியாது, நீங்கள் வெளியே கிளம்புங்க அப்படிங்கும்போது அண்ணாமலை, ஏம்மா நீங்கள் பெரிய ஆள் தானே, இந்த வீட்டுக்கு எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க, ஒரு வீட்டு உப்பை சாப்பிட்டா அதுக்கு நன்றியாக இருக்குன்னு சொல்லுவாங்களாம்மா பெரியவங்க, நம்ம தமிழ் பண்பாடு அதுதானம்மா, நீங்கள் அப்பவுமே சொல்லியிருக்கலாம்ல, இந்த முத்து மீனா உங்கள்கிட்ட எவ்வளோ உரிமையாக பேசுகிறாங்க, கிறிஸ் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, இப்போ வந்து நீங்கள் தான் ரோகிணியோட அம்மான்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கும்போது அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல.
நீங்கள் கிளம்புங்கம்மா அப்படின்னு சொல்லி அண்ணாமலையே கோவத்தில் அனுப்பிடுறாங்க. இன்னும் முத்து மீனாவுக்கும் அவங்க போன பிறகு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அப்போ மீனா முத்துட்ட சொல்கிறாங்க, ஏங்க கிறிஷ் வந்து நம்ம வீட்டில் இந்த வீட்டில் வளர்க்கணும் வைக்கணும்னு நம்ம பேசணும், ஆனால் அவன் நம்ம வீட்டு பையனாகவே இருக்காங்க, கண்டிப்பாக நம்ம இந்த வீட்டுக்கே கொண்டு வந்துடணும், அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிளான் பண்ணுவோம், முதல்ல வந்து ரோகிணியை வெளியே எடுத்து வீட்டுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்போ இருக்க சூழ்நிலையில் அத்தை வந்து வீட்டுக்கு வர சம்மதிப்பாங்களா அப்படிங்கிறாங்க. அதையும் நம்ம பாட்டி இருக்கும்போதே பண்ணிட வேண்டியதான், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லி காலையிலே விடிஞ்சோடனே பாட்டியை கூப்பிட்டு போய் சொல்லுதாங்க செய்ய வேண்டியதை அவன் செஞ்சிடுவான்டா அப்படின்னு சொல்லி ரோகிணி வெளியே கொண்டு வராங்க. ரோகிணி வெளியே வந்தோடனே முத்துட்டி மீனாட்டியும் மன்னிப்பு கேட்காங்க. நீங்கள் ரெண்டு பேர் தான் எனக்கு எதிராக இருப்பீங்க, என் வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு இப்படி இருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் என் வாழ்க்கை நல்லாவதுக்கு நீங்கள் தான் ஒரு காரணமாக இருக்கீங்க, என்னை மன்னிச்சிருங்க முத்து மீனா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்காங்க. உடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, ரொம்ப தங்கமான ஆள் இவங்க ரெண்டு பேரும், இவங்களை போய் தப்பாக நினச்சிட்டியம்மா, சரி உன் சுயநலத்துக்கு ஒரு சின்ன பையலை சங்கடப்படுத்தியிருக்க அப்படின்னு சொல்லி உன் பையனை கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ விஜயா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அத்தை வேறு எதனாலும் பேசுங்க சொல்லுங்க, நான் கேட்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சொல்லி புரிய வைக்காங்க, இதுதான் வாழ்க்கை சரியா, அவங்கள நீ வாழ விடு விஜயா, இதுக்கு மேலே பண்ணாத, ஏன்னா நீ வந்து அவங்கள வாழ விட்ட அப்படின்னா என் சொத்து பற்றி எல்லாத்தையுமே உன் பேரில் எழுதி தரேன் அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, அத்தை எனக்கு சொத்து மேலே இப்போ ஆசையே இல்லை அத்தை, இந்த மீனாவை நான் என்னமோ நினச்சேன், அவள் உழைச்ச ஒட்டுமொத்த காசையும் என்கிட்ட என்கிட்ட கொடுத்த மாதிரி வீட்டை திருப்பி தந்துட்டா அத்தை, இனிமேல் எனக்கு காசும் தேவையில்லை பணமும் தேவையில்லை, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க அத்தை, நான் அந்த வீட்டில் எதுவுமே பேச மாட்டேன், எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரூம் பார்த்து போயிடுறாங்க. விஜயா வேறு எதுவும் வருத்தம் இல்லையா அப்படின்னு. இல்லைங்க நான் தான் அகம்பாவத்தில் ரொம்ப இருந்தேன், இனிமேல் வந்து இப்படி இருக்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்கம்மா இனிமேல் வீட்டில் நம்ம வீட்டில் இன்பமயம்தான் அப்படிங்கிறாங்க. டேய் அண்ணாமலை, இந்த இன்பமயம் வந்ததில் எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, நீ அறுபதாவது பிறந்த நாள் கொண்டாட போகிற இன்னும் கொஞ்ச நாளில், அதுக்குள்ளே ஒரு நல்ல சங்கதியை இந்த மூணு மருமக்கமாக யாராவது சொல்லிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போதே சுருதி வாந்தி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.